Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode 447 subscribers real life ghost experience தாங்க வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எல்லா இடங்கள்லையும் அமானுஷம் இருக்குது. குறிப்பாக ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்குது, சுடுகாடுகளில் இருக்குது, அதுக்கப்புறம் ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸில் வந்து இருக்குது. இந்த மாதிரி இடங்களில் வந்து அமானுஷங்கள் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களால் நம்பிக்கையாக சொல்ல முடியும். ஆனால் இந்த உலகத்தில் நிறைய இடங்களில் போர் நடந்துக்கிட்டு இருக்குது. போர் நடக்கிற இடங்கள்ல நிறைய பேர் இறந்தும் போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அமானுஷங்கள் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும்ல. அப்படி இருக்கிற அமானுஷங்கள் உங்களுடைய கண்களில் தென்பட்டால் அப்போ உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? பயங்கர டெரிஃபைங்காக இருக்கும்ல. வெல், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற ஒரு நிகழ்வும் கொஞ்சம் கூட நீங்கள் யூகிக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு நிகழ்வுங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்வு எனக்கு தெரிஞ்சதே ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான ஒரு கதை. ஸோ அந்த ஒரு கதையை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்றேன். ஸோ இந்த ஒரு ஸ்டோரியை நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வு நம்மளுக்கு எந்த ஒரு சப்ஸ்கிரைபரும் ஷேர் பண்ணலங்க. ஆனால் ரொம்பவும் சுவாரஸ்யமான ஒரு பர்சன் வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிப்போக்கர், அதாவது ஒரு ட்ராவலர் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து ஆட்டோவில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன், அதாவது ஷேர் ஆட்டோவில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது ஒரு நபர், அதாவது ஒரு ஃபாரினர் வந்து என் கூட வந்து உட்காந்துட்டு இருந்தார். அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப வெள்ளையாக நல்லா இருந்தார். ஸோ நம்மளுக்கு வந்து நார்மலாக இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்குமே. நம்மளே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டோம். ஹாய், ஹலோ, how are you அப்படின்றதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த நபரும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்த மாதிரி my name is Michael அப்படின்னாரு. ஹாய் மைக்கேல் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவர் கேட்டார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டுருக்கேன், அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு யூடியூப் சேனலெல்லாம் ரன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னுலாம் வந்து சொன்னேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஷேர் ஆட்டோலேருந்து இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ரெண்டு பேரும் ஒரே ஸ்டாப்பில் தான் வந்து இறங்குறோம். இறங்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்து அப்படியே பேசிக்கிட்டே நடந்து போகிறாங்க. சரி, உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அதுக்கப்புறம் அவருடைய ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கன்னு நான் கேட்டேன். அவர் சொன்னது மாதிரி எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, எனக்கு ஒரு பையன் இருக்கான், பையன் வந்து யூஎஸில் இருக்கான், நான் யூஎஸ் சேர்ந்தவன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கனுடைய எலும்பா என்னன்னு தெரியல, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கயிறில் வந்து சுத்தப்பட்டிருந்தது. கூடவே வந்து ஒரு எலுமிச்சாம்பளம்லாம் வச்சு ஒரு மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. அவர் பட்டுன்னு என்னை ஸ்டாப் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஊடு ஊடு அப்படின்றாரு. ஊடு அப்படின்னா வந்து இந்த மாதிரி பிளாக் மேஜிக் ப்ராக்டிஸ் வந்து ஊடு ப்ராக்டிஸ் அப்படின்வாங்க. ஸோ ஊடு ஊடு அப்படின்றாரு. என்னடா இதுன்ட்டு நானும் அப்போ தான் கீழே குனிஞ்சு பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த இடத்துல இருக்குது. ஸோ உண்மையிலேயே யாரோ பிளாக் மேஜிக் பண்ண மாதிரி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னா, Come this side, don't step on it, அதாவது அது மேலே கால் வைக்காதீங்க, இப்படி வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நார்மலாக வந்து வெள்ளைக்காரங்க, அதாவது அப்ராடில் இருக்கவங்க யாருமே இந்த மாதிரி பிளாக் மேஜிக் ப்ராக்டிஸ்லாம் நம்புவாங்களா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. அவர்கிட்ட கேட்டேன், என்ன நீங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் நம்புவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் அவர் சொல்கிறாரு, எஸ் I do believe. ஏன்னா என்னுடைய கண்களில் நான் நிறையா வாட்டி அமானுஷங்களை பார்த்துருக்கேன், ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வுகளெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாருங்க. சொன்ன உடனே ஆஹா ராசா, கண்டென்ட் கிடைக்காம எவ்வளோ அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் வாண்டடாக ஒரு கண்டென்ட்டாக வந்து என்கிட்ட மாட்டிருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு come let me take you for lunch அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணனா ஒரு நல்ல ஒரு ஹோட்டலுக்கு போய் லஞ்சு கூப்பிட்டு போயிட்டேன். லஞ்சு வாங்கி கொடுத்துட்டு நம்ம ஊர் பிரியாணியை சாப்பிடியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப ஸ்பைசியாக இருக்குது அப்படின்னாரு. சாப்பிடு சாப்பிடுன்னா சாப்பிட சாப்பிட அவருக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அப்படியே சாப்பிடும்போது அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட வந்து கேட்டேன், சரி நீங்கள் அமானுஷங்களெல்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னீங்களே, உண்மையிலே எங்கே பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் ஒரு விஷயத்தை அவர் வந்து சொல்கிறாருங்க. இந்த மாதிரி நான் வந்து யூஎஸ் மெரின் ஃபோர்ஸஸில் வந்து இருந்தேன், அதாவது யூஎஸ்ஏவுடைய மிலிட்ரியில் வந்து இவர் இருந்திருக்காரு. ஸோ உங்களுக்கு தெரியும் யூஎஸ்ஏவோட மெரின் ஃபோர்ஸஸ் வந்து பல நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து போயிட்டு அவங்களுடைய முகாம், அதாவது கேம்ப் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நாடுகள் இருந்திருக்காரு. அதாவது இஸ்ரேலில் இருந்திருக்காரு, Afghanistan இல் இருந்திருக்காரு, இந்த மாதிரி நிறையா நாடுகள் இருந்திருக்காரு. அப்படி இவர் Afghanistan இல் ஒரு கேம்பில் இருக்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு அமானுஷமான நிகழ்வு அவருக்கு நடந்தது அப்படின்னு வந்து சொன்னார். ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கே, மேலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்போது அவருடைய கதையை ஸ்டார்ட் பண்ணுறாரு. நம்ம ஆல் the வே இப்போது Afghanistan உக்கு போக போகிறோம். மைக்கேல் கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்களுக்கு முன்னாடி அவருடைய யூஎஸ் மிலிட்ரி, அதாவது மெரின்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டதாகவும் அவருடைய லாஸ்ட் போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா Afghanistan இல் தாங்க வந்துருந்துருக்கு. ஸோ இவர் வந்து Afghanistan உக்கு போயிருக்காரு. ஸோ அந்த இடத்துல இவருடைய பேட்சில் கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் இருந்திருக்காங்க. ஸோ 20 பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிலிட்ரி கேம்பில் வந்து தங்கியிருக்காங்க. ஸோ இவர் போய் இறங்கும் போதே பயங்கர இருட்டாயிட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து நிறையா வெளிச்சம் கிடையாது, ரொம்ப கம்மியான எலக்ட்ரிசிட்டி தான் இருக்குது. ஸோ ஊருக்குள்ளே ஊர் மக்களை வந்து பயம்படுத்தாத மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு மிலிட்ரி கேம்பில் போய் ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு மிலிட்ரி கேம்ப் அப்படின்னு வந்து வச்சுப்போமே. ஸோ இவங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுடுகாடு, அதாவது ஒரு மிகப்பெரிய சுடுகாடு வந்து இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா 20 பேர் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ இவங்களுடைய டியூட்டி எப்படி இருக்கும்னா 4 பேர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைம் ரவுண்ட்ஸில் இருப்பாங்களாம். அதாவது ஒரு 4 பில்லரில் வந்து சேஃப்டிக்காக சோல்ஜர்ஸ்லாம் நின்றுட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து 4 பேர் வந்து பாதுகாப்புக்காக நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நைட் விஷன் கேமராலாம் வச்சுருப்பாங்க, நைட் விஷன் லென்சஸ் எல்லாமே போட்டிருப்பாங்களாம். ஸோ இந்த மாதிரி தான் அவங்களுடைய அட்டையர் வந்து இருக்கும். கொஞ்சம் இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி தான் அவர் வந்து மைக்கேல் அந்த 4 பேரில் ஒருத்தராக அன்னைக்கு கார்டிங் பொசிஷனில், அதாவது ஒரு மிகப்பெரிய பில்லரில் வந்து இவர் பாதுகாப்புக்காக நின்றுக்கிட்டு இருந்திருக்காரு. மிச்சம் 16 பேர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்காங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ அது வந்து டேர்ன்ஸ் டேர்ன்ஸாக வருமா. ஒரு நாள் வந்து இன்றைக்கி 4 பேர் நாங்கள் பாதுகாப்பு இருக்கோம், அடுத்த நாள் வந்து இன்னொரு 4 பேர் பாதுகாப்பு இருங்க, இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாதுகாப்பு ரொட்டேஷனில் பண்ணிகிட்டு இருப்பாங்களாம். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு கர்னல் இருந்திருக்காரு. கர்னல் தான் அந்த கேம்ப் அந்த 20 பேருக்கும் வந்து ஹெட்டு. ஸோ அவருமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கார். ஸோ மைக்கேலுடைய நண்பன் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு 12 மணி அளவில் மைக்கேலுக்கு வந்து அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் பண்ணிக்கிறதுக்காக இந்த வாக்கி டாக்கி மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அதில் வந்து ஒரு மெசேஜ் சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு எதிரில் வந்து ஒரு மூமெண்ட்டு தெரியுது, யாரோ வந்து அந்த சுடுகாட்டுக்குள்ளே இந்த சைட்லேருந்து அந்த சைடு ஓடுற மாதிரி எனக்கு ஒரு பிக்சர் தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. மைக்கேல் வந்து ஷாக் ஆகுறாரு, என்னடா இது யாரா ஓடுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னுடைய நைட் விஷன் அந்த கிளாஸஸ் இருக்குல்லையா, அதை நான் போட்டுக்கிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா நைட் விஷன் கிளாஸஸை போட்டுட்டு அந்த எதிரில் அந்த சுடுகாட்டில் வந்து பார்க்குறாரு. மைக்கேலுடைய கண்களுக்கும் இந்த இடத்துல இருந்து அந்த இடம், அந்த இடத்துல இருந்து இந்த இடம் மாறி மாறி ஒரு 2-3 உருவங்கள் ஓடுற மாதிரி இவருடைய கண்களுக்கும் தெரியுதுங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா இன்னொரு ஸ்பெஷலைஸ்டான ஒரு எக்யூப்மெண்ட் இருக்கும், அதாவது தெர்மல் ஆக்டிவிட்டி கண்டுபிடிக்கிறது. தெர்மல் ஆக்டிவிட்டினா ஒரு கிளாஸ் போட்டானா அந்த இடத்துல ஒரு மனிதன் இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மனிதனுடைய பாடியில் அந்த ஹீட் இருக்கும் இல்லையா, அந்த ஹீட்டு தான் தெர்மல் அப்படின்வாங்க. ஸோ அந்த ஹீட் மூலியமாக அந்த உருவம் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கலரில் தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து தெரியும் அந்த மனுஷனுடைய ஹார்ட் பீட் இவ்வளோ அளவுக்கு இருக்குது, அவனுடைய பிளட் ப்ரெஷர் இவ்வளோ அளவுக்கு இருக்குது, அவனுடைய பாடி இவ்வளோ ஹீட்டட் அப் இருக்குது. ஸோ அதை பார்த்து தான் இவங்க வந்து ஃபயரிங் எல்லாமே பண்ணுவாங்களாம். ஸோ இதை வந்து இன்டிமேட் மிலிட்ரி டீட்டெயில்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஃபயரிங் எல்லாம் பண்ணுவாங்க. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த தெர்மல் லென்சஸ் வந்து போடுறாருங்க. போட்ட உடனே ஒரு மிகப்பெரிய ஷாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உருவங்கள் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம், அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் ஓடுறது கிளியராக தெரியுது. ஆனால் அந்த உருவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெர்மல் ஆக்டிவிட்டியே கிடையாது. அதாவது அந்த உருவங்களுடைய உடம்புல சூடே கிடையாதுங்க, கம்ப்ளீட்டாக ப்ளூவாக தான் இருக்குது, அந்த ரெட் கலரில் தெரியவே இல்லை. இவருக்கு பயங்கர ஷாக்கு. இவருடைய நண்பர்கிட்ட வாக்கி டாக்கி மூலியமாக பேசிக்கிட்டு இருக்காரு, டேய் நீ பார்க்குறியா அந்த உருவங்கள் வந்து பார்த்தோன்னா சுத்தமாக வந்து எந்த விதமான ஒரு தெர்மல் ஆக்டிவிட்டியும் இல்லை, பாடியில் ஹீட்டே இல்லை, ஆனால் நகருது ஓடுதுன்றதை மட்டும் நம்மளால் பார்க்க முடியுது, நான் பார்க்குறது தான் நீயும் பார்க்குறியா அப்படின்னு சொல்லி மைக்கேல் கேட்குறாரு. நண்பரும் ஆமாண்டா நீ பார்க்குறதா நானும் பார்க்குறேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் மிச்சம் 2 பேர் இருக்காங்க இல்லையா, கார்டிங் பொசிஷனில் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்களும் இதே ஒரு விஷயத்தை பார்த்துருக்காங்க, அவங்களுடைய கண்களுக்கும் சேமாக ஒரே மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்த உடனே கர்னல் கிட்ட சொல்லலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரி கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும் அப்படின்னும் போது கர்னல் கிட்ட உடனடியாக வந்து இவங்க ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணுறாங்க. Colonel, some activity going on, அந்த இடத்துல ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது, யாரோ இருக்கிறாங்க அப்படின்றது வந்து எனக்கு தெரியுதுன்னதுக்கப்புறம் கர்னல் என்ன பண்ணுறாருன்னா இன்னொரு 4 பேரை இவங்க கூட அனுப்பி வைக்கிறாரு. ஸோ 8 பேர் கொண்ட ஒரு படையாக வந்து போகிறாங்க. போயிட்டு அந்த ஒரு சுடுகாட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. சுடுகாட்டுக்குள்ளே என்டர் ஆன உடனே சுற்றி முற்றி பார்க்குறாங்க. இங்கிருந்து அங்கே ஓடின நபர்கள் யாருமே இவங்களுடைய கண்களுக்கு தெரியல. அவங்க அவங்க அவங்களுடைய பொசிஷனில் போய் உட்கார்றாங்க. உட்காந்துட்டு அப்படியே வந்து பார்த்துட்டே இருக்காங்க. யாராவது இருக்காங்களா, இவங்களுடைய கிளென்சஸ்ல யாராவது தெரியுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது இவங்களுக்கு யாருமே தெரியல. கர்னலும் வந்து மெசேஜ் கேட்டுகிட்டே இருக்காரு. கர்னலுக்கு மெசேஜ் சொல்ற, அதாவது இன்டிமேட் பண்ற ஒரு பர்சன் மைக்கேல் தான். மைக்கேல் வந்து பேச்சுவார்த்தை கொடுத்துட்டே இருக்காரு. இல்லை கர்னல், இந்த இடத்துல எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் தெரியல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா 2 சமாதிகளுக்கு நடுவில் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் எழுந்து ஓடுற மாதிரி ஒரு பிம்பம் வந்து தெரியுதுங்க. அந்த 10 பேரும் யாரை நோக்கி ஓடி வராங்க அப்படின்னா, இந்த இடத்துல அவங்கவுங்க ஒரு ஒரு சோல்ஜர் ஒரு ஒரு இடத்துல இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு சோல்ஜரை நோக்கி ஒரு 5 பேர் ஓடுறாங்க. அவர் பதட்டத்தில் என்ன பண்றாருன்னா ஃபயர் பண்ணிடுறாரு. அதாவது ஒரு குண்டை வந்து சுட்டுடுறாருங்க. சுட்ட உடனே கர்னலுடைய மெசேஜ்னு I you idiots don't shoot, அதாவது சுடாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏன்னா உள்ள இருக்கிறவங்க லோக்கல் பப்ளிக்கா இல்லை வேற யாராவதானு தெரியல, தெரியாம நீங்க வந்து ஃபயர் பண்ணவே கூடாது, என்னுடைய ஆர்டர் இல்லாமல் யாருமே ஃபயர் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து கர்னல் சொல்றாரு. ஸோ சுடுறது வந்து, அதாவது ஒரு குண்டு தான் சுட்டிருக்காரு. சுட்ட உடனே அவர் வந்து நிறுத்திடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஓடி வந்த நபர்கள் வந்து இவங்களுடைய கண்களுக்கு முன்னாடி தெரியவே இல்லை, மாயமா மறைஞ்சு போயிட்டாங்க. இப்போ அங்க இருக்கிற 8 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன். ஏன்னா இந்த இடத்துல எல்லாரும் ஓடி வராங்க, அவங்களுடைய தெர்மல் ஆக்டிவிட்டி, பாடியோட ஹீட்டெல்லாம் என்னால் சென்ஸ் பண்ணவே முடியல. பட் இருந்தாலுமே அவங்க ஓடி வராங்க, என்னுடைய முன்னாடி தானே இருக்கணும், என்னுடைய கண் முன்னாடி தானே இருக்கணும், திடீர் திடீர்னு எப்படி மாயமாக மறைஞ்சு போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இவங்களுடைய மனசுக்குள்ள ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் தூரமாக, அதாவது அந்த சுடுகாட்டுக்கு வெளியே ஏதாவது ஆக்டிவிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது சுடுகாட்டுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர், அதாவது மிகப்பெரிய ஒயிட் கலர் ஜிப்பா வந்து போட்டுக்கிட்டு 4 பேர் நடந்து போகிற மாதிரி ஒரு பிம்பம் பேக்கில் இருந்து இவங்களுக்கு தெரியுது. யாரோ 4 பேர் நடந்து போகிறாங்க, ஒருவேளை இங்கே ஓடினவங்க தான் வெளியே நடந்து போகிறாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்த 8 பேரில் 4 பேர் வந்து பிரிஞ்சு அந்த 4 பேரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த 8 பேரில் 4 பேர் பிரிஞ்சாங்களே, அதில் மைக்கிலும் ஒருத்தர். ஸோ மைக்கிலும் என்ன பண்ணுறாருன்னா அந்த 4 பேர் வெளியே நடந்து போகிறாங்க இல்லையா, அவங்கள வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போகிறாங்க. இவங்க கர்னல் கிட்டே அவர் வந்து இன்டிமேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு, நடந்து போய்கிட்டே இருக்காரு. ஸோ அந்த உருவங்களும் அப்படியே முன்னாடி நடந்து போய்கிட்டே இருக்கு. ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கிறாங்க. ஆனால் அந்த உருவங்கள் ரொம்ப ஸ்லோவாக தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் என்னதான் இவ்வளோ ஸ்லோவாக நடந்துகிட்டு இருந்தாலும் இவங்கனால அவங்களுடைய ஸ்பீடை மேட்ச் பண்ணவே முடியல, அந்த உருவங்களை பிடிக்கவே முடியல. இவங்க வந்து சொல்கிறாங்க, யார் இது, நில்லுங்க நில்லுங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க நிற்கிற மாதிரி இல்லை, அவங்க பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா கர்னலுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்காக இருந்தது. என்னடா இது, இவ்வளோ அளவுக்கு கிளியரான ஒரு மெசேஜ் கொடுத்துட்டதுக்கு அப்புறம் கூட யாரும் நிற்க மாட்டாங்க, சரி அவங்க எங்கே போனாலும் சரி அவங்கள ஃபாலோ பண்ணுங்க, அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்க யார் அப்படின்றத கண்டுபிடிங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கர்னல் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இவங்க 4 பேரும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நடந்து போகிறது 4 பேர் தான், 4 பேராக இருந்து கிட்டத்தட்ட 8 பேராக மாறுறாங்க.
8 பேராக மாறின உடனே இவங்களுக்கு செம்ம ஷாக்கு. இந்த இடத்துல ஏதோ ஒரு மேட்டர் நடக்குதுப்பா, ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி நடக்குது. ஏன்னா அந்த இடத்துல என்னடானா ஒரு 4-5 பேர் ஓடி வராங்க, நம்மளை நோக்கி ஓடி வராங்க. திடீர்னு வந்து பார்த்தா அவங்க வந்து மாயமாக மறைஞ்சு போகிறாங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷமாக இவங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெறும் 4 பேர் மட்டும் தான் நடந்து போட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு 4 பேர் எப்படி 8 பேராக மாறினாங்க அப்படின்ற ஒரு ஷாக்கில் இவங்க 4 பேரும் இருக்காங்க. ஸோ இவங்கள மாதிரி நிறையா பேர் இங்கே இருக்காங்களோ, இது வந்து ஒரு ட்ராப்பாக, நம்ம வந்து தேவையில்லாமல் ஒரு ஆபத்தான இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிற பில்டிங்கெல்லாம் அப்படியே ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. அப்படியே திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா அங்கே இருக்கிற ஒரு ஒரு பில்டிங் மேலேயும் ஒரு ஒரு கட்டடத்து மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஜிப்பா போட்டு, ஒயிட் கலர் ஜிப்பா போட்டு ஒரு நபர் வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த நபர்களெல்லாம் பார்த்த உடனே, இந்த ஒரு மேட்ரை சொன்ன உடனே எனக்கு அப்படியே பயங்கர கூஸ் பம்ப்ஸுங்க. என்னை யோசிச்சு பாருங்க அந்த ஒரு ஃபீலு. இவங்க 4 பேர் போருக்காக போயிருக்காங்க, ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. இவங்க சுற்றி பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜிப்பா போட்ட ஆள்கள் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அவங்க கிட்ட ஏதாவது வெப்பன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யார்கிட்டயும் எந்த வெப்பன்ஸுமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நோட் பண்ணுறாங்க. அந்த ஜிப்பா போட்ட ஆள்களுடைய கைகள் இருக்குது தெரியுமா, கை மட்டும் அப்படியே நீளமாக அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குதாங்க. அப்படியே கை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்மளுடைய இடுப்புக்கு கீழே கொஞ்சம் தூரம் வரைக்கும் இருக்கும். ஆனால் கையே அப்படியே நம்மளுடைய பாதம் வரைக்கும் இருந்தால் எவ்வளோ பெரிய கையாக இருக்கும், அப்படி அவங்களுடைய கை வந்து இருக்குது. இதை பார்த்த உடனே தான் இவங்க லிட்டரலாக புரிஞ்சுக்கிறாங்க, இந்த ஒரு பர்சன்ஸ் வந்து நார்மலான பர்சன்ஸே கிடையாது, இது வந்து ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல், அதாவது வெளி உலகத்திலிருந்து இல்லை வேர்ல்டுக்கு வெளியே இருந்து ஏலியன்ஸ் யாரோ வந்துட்டாங்கன்னு சொல்லி தான் இவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் இவங்களுக்கு இந்த பேய் பூதம் அமானுஷத்தின் மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அப்படியே இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பில்டிங் மேலே ஒரு ஒரு பர்சன் தானே நின்றுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 செகண்ட் கழிச்சு அந்த ஒரு ஒரு பர்சனுமே வந்து பார்த்தீங்கன்னா 4 4 உருவங்களை பார்க்குறாங்க. இவங்கனால என்ன பண்ணுறதுனே தெரியல. கிட்டத்தட்ட சுற்றி பார்த்தா ஃபுல்லாக அந்த மாதிரி ஜுப்பா போட்ட உருவங்கள் மட்டுமே தான் நின்றுக்கிட்டு இருக்கு. திடீர்னு அட் அ டைமில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த எல்லா ஜுப்பா போட்ட உருவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கீழே குதிக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு பெரிய பில்டிங், ஹைட்டாக இருக்கிற பில்டிங்னு வச்சுப்போமே, அந்த பில்டிங்லேருந்து கீழே குதிக்குதான். குதித்த உடனே இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. கர்னல் ஷூட் பண்ணலாமா ஷூட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது, இல்லை ஷூட்டிங்கில் வந்து எங்கேஜ் பண்ணவே பண்ணாதீங்க, ஏன்னா உங்களுடைய டீம்மேட்ஸ் தான் எதிரில் இருக்காங்க, தவறுதலாக உங்களுடைய டீம்மேட்ஸை நீங்கள் ஷூட் பண்ணிடுவீங்க, யாரும் ஷூட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கமாண்ட் வந்து கர்னல் கொடுத்துருக்காரு. ஸோ இவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த 4 பேருமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து ஒட்டி ஒட்டி அவங்களுடைய முதுகில் சாச்ச மாதிரி நின்றுக்கிறாங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த உருவங்கள் மட்டுமே தான் இருக்குது. கிட்டத்தட்ட அந்த உருவங்களும் எப்படி இருக்குன்னா 4 8 ஆகுது, 8 16 ஆகுது, 16 32 ஆகுது, அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே போகுது. இவங்களால என்னடா பண்ணுறது, எங்கே வந்து மாட்டிக்கிட்டோம், இதெல்லாம் என்னன்னு சொல்லி தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது பட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இன்னொரு ஜிப்பா போட்ட ஒரு மனுஷன் தான் வர்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா கையில ஒரு தீப்பந்தம் எடுத்துட்டு வர்றாரு. தீப்பந்தம் எடுத்துட்டு சர்ன்னு சுத்துறாருங்க. அந்த சுத்தின உடனே அந்த தீப்பந்தத்தில் இருக்கிற அந்த தீப்பொறியெல்லாம் தெரிக்கும் இல்லையா, அந்த தீப்பொறி தெரிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த உருவங்கள் அப்படியே மாயமா மறைஞ்சு போயிடுச்சு. ஸோ இந்த மாயமா மறைஞ்சு போன உடனே வந்து அந்த நபர் வந்து சொல்றாரு, கவலைப்படாதீங்க, நான் உங்க கூட தான் இருக்கேன், நான் உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போதான் இவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க, வந்திருக்கிறது மனுஷன் தான் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுட்டு அந்த ஒரு பர்சன் கிட்ட இவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க யாரு அப்படின்னு வந்து கேட்கும்போது அவர் வந்து சொல்றாரு, அந்த ஊர்ல வந்து அவங்க வந்து மத குருக்கள் எல்லாம் இருப்பாங்களே அந்த மாதிரி ஒரு பர்சன் அவர். என்ன சொல்றாருன்னா, நிறையா அமானுஷங்கள் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்க்குற உருவங்கள் எல்லாம் எதுவுமே வந்து உயிரோடு இருக்கிற பர்சன்ஸ் கிடையாது, எல்லாமே அமானுஷங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ தான் இவங்களுக்கு வந்து இன்னும் இன்ட்ரெஸ்ட் வருது, என்னது இது அமானுஷங்கள் எல்லாம் புதுசாக சொல்லிட்டு இருக்கீங்க, ரியலாகவே இது வந்து பேரநார்மல் ஆக்டிவிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, இந்த இடத்துல நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க, குறிப்பாக இந்த போர்னால இறந்து போயிருக்காங்க. போர்னால இறந்து போன ஒரு காரணத்தினால நிறைய பேருடைய அல்ப ஆவிகள் வந்து, அதாவது அவங்களுடைய வயசுக்கு முன்னாடி அவங்க வந்து இறந்து போயிட்ட ஒரு காரணத்தினால ஆவிகளாக வந்து ஆன்மாக்களாக இந்த இடத்துல வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து யாரையும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க, ஆனால் பயம்படுத்துவாங்க. அவங்க பயம்படுத்துறதுக்கு உண்டான முக்கியமான காரணம் இது அவங்களுடைய இடம், அவங்களுடைய இடத்துல வெளியாட்கள் யாராவது வந்தால் கண்டிப்பாக அவங்கள வந்து பயம்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அந்த மாதிரி உருவங்கள் வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த உருவங்களை பார்த்த உடனே இப்போ இந்த 4 பேருக்கும் சரியான ஒரு பயம் வருதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் அது பேய் அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது, ஆனால் இப்போ தான் இவங்களுக்கு அது தெரியும் அது பேய் அப்படின்னு சொல்லிட்டு. பேயின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்க வந்து பயப்படாமல் இருக்க முடியுமா? செம்மையாக பயப்படுறாங்க. உடனடியாக அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, கீழே மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ணை எடுக்கிறாருங்க. மண்ணை எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏதோ ஒரு மந்திரங்கள் வந்து சொல்றாரு. ஸோ இவருக்கு வந்து இந்த மைக்கேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்கானி மொழி வந்து நல்லா தெரியுமா, ப்ளஸ் உருதுவும் நல்லா தெரியுமா. ஆனால் இந்த ரெண்டு மொழியும் இல்லாமல் வேற ஏதோ ஒரு மொழியில வந்து இவர் மந்திரம் சொல்றாரு அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா இவருக்கு தான் Afghanistan இல் நிறைய வருஷமாக வேலை பண்ணிட்டு இருக்கிறதுனால இவருக்கு தெரியும் அந்த மொழி என்னன்றது தெரியும். ஸோ உருதுவும் நல்லா தெரியும். என்னடா இது வேற ஏதோ ஒரு மொழியில பண்ணிட்டு இருக்காரு, என்னதான் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் அந்த ஒரு மணல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு மணலை வச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காராம். இவர் மந்திரம் சொல்ல சொல்ல அந்த ஆப்போசிட்ல என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா திரும்பவும் அந்த உருவங்கள் எல்லாம் அப்படியே டபுள் ஆகுது, ட்ரிபிள் ஆகுது, அப்படியே நிறைய ஆகிட்டே இருக்கான். பட்டுன்னு ஒரு 10 நிமிஷமா இவர் வந்து மந்திரம் சொல்லிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா, அந்த ஒரு மணல் இருக்கு இல்லையா, அந்த மந்திரம் சொன்ன மணலை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வெளியே அடிக்கிறாருங்க. வெளியே அடித்த உடனே என்ன ஆகும், அந்த இடத்துல வந்து வெறும் ஒரு காற்று இல்லை ஆவி அப்படின்றது தான் இருக்கும். அந்த மணலை இவர் வெளியே அடித்த உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த உருவங்கள் மேலே போயிட்டு இந்த மணல் விழுந்த உடனே அப்படியே கிட்டத்தட்ட ஒரு சிவப்பு கலர்லேயோ இல்லை ஆரஞ்சு கலர்லேயோ வந்து ஒரு கலர் பாம்பு வெடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து அப்படியே வெளியே அப்படியே ஆரஞ்சு கலரில் ஒரு புகை போகுதான், ரெட் கலரில் ஒரு புகை போகுதான். இந்த மாதிரி இவர் வந்து இவருடைய கண் முன்னாடி வந்து பார்த்துருக்காரு. இதை பார்த்த உடனே மைக்கேல்னால நம்பவே முடியல, இது உண்மையிலேயே நடந்திருக்கா இல்லை நடக்கலையா அப்படின்றதும் கூட, இது அதாவது உண்மையாலே இது நடக்குதா இல்லை நம்ம தான் ஏதாவது ஒரு கனவு காண்டுகிட்டு இருக்கிறோமா அப்படின்ற ஒரு திங்கிங்லாம் கூட இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அந்த ஒரு பர்சன் இருக்கார்ல இவங்களை காப்பாற்றினார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுடைய கேம்ப்லேருந்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் நீங்கள் நடந்து போயிட்டீங்க, நடந்து வந்துட்டீங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து இங்கே நீங்கள் நடந்து போகிறதுக்கே ரொம்ப ஆபத்து. ஆனால் இப்போது அந்த உருவங்களெல்லாம் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன், அந்த ஆன்மாக்களெல்லாம் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன், உங்களுடைய கேம்ப் வரைக்கும் நான் உங்களை கூட்டிகிட்டு போய் விடுறேன், என் கூடயே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அவங்க 4 பேரை கூட்டிகிட்டு போறாரு. என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பார்த்தீங்களா, இருக்கிற கன்ஸு அதுக்கப்புறம் மாடர்ன் வெப்பன்ஸ் எல்லாமே யார்கிட்ட இருக்கு, இவங்க கிட்ட தான் இருக்கு. ஆனால் எதுவுமே இல்லாத ஒரு பர்சன், கையில் கன் இல்லை, கத்தி இல்லை, எதுவுமே கிடையாது, வெறும் ஒரு வெள்ளை ஜுப்பா போட்டுக்கிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 4 பேரை காப்பாற்றி இவர் வந்து கூட்டிகிட்டு போறாரு. நினச்சி பார்க்கறதுக்கே ரொம்ப ஃபன்னியாக இருக்குது கைஸ். ஸோ அப்படி தான் நடந்திருக்கு. ஸோ இந்த 4 பேரை வந்து கூட்டிகிட்டு போறாரு. கூட்டிகிட்டு போகும்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, கையில் மணல் கொஞ்சம் எடுத்துட்டு மந்திரம்லாம் சொல்லி கொஞ்சம் மணல் வச்சிருந்தார் இல்லையா, அந்த மணலை வந்து ஒன்று ஒன்றா தூவி போட்டுக்கிட்டே போறாரு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு முன்னாடி அந்த உருவங்கள் வந்து வரக்கூடாதுன்றதுக்காக அப்படியே போட்டுக்கிட்டே போறாரு. போட்டுக்கிட்டு போயிட்டு கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் ட்ராவலில், ஸோ 4 கிலோமீட்டர் போயிட்டு அதுக்கப்புறம் இவங்களுடைய கேம்பில் போய் விடுறாருங்க. இந்த ஒரு மேட்டரை வந்து பார்த்தீங்கன்னா கர்னல் கிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ கர்னல் கிட்ட மைக்கேல் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நாங்கள் பார்த்த விஷயத்த நாங்கள் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரியல, உண்மையாக பொய்யானு கூட எனக்கு தெரியல, ஆனால் கண்களுக்கு முன்னாடி இது நடந்தது, இதை நான் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேனாவது அட்லீஸ்ட் காட்டியிருப்பேன், ஆனால் ரெக்கார்டும் பண்ணல, என்னுடைய மெமரியில் மட்டும் தான் இது ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஸோ கர்னலும் வந்து ரொம்ப பயப்படுறாரு, ஐயோ என்னாச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவையில்லாத இடங்களில் போய் மாட்டிக்கிட்டீங்களா, உங்களுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு பர்சன் வந்து எங்களை நம்பி காப்பாற்றி எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காருன்னும் போது கர்னலுக்கு இன்னொரு டென்ஷன், ஒருவேளை அந்த பர்சன் வேற ஏதாவது தவறான பர்சனாக இருந்து அவங்க கிட்ட மிலிட்ரி பர்சனல் மாட்டிக்கிட்டா இவங்க வேற ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டலாம்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது பட்டுன்னு என்ன பண்றாங்கன்னா இவங்க 4 பேரும் வந்துடுறாங்க. ஸோ அந்த ஒரு பர்சனும் வர்றாரு, அந்த ஒரு ஜுப்பா போட்ட ஒரு பர்சனும் வர்றாரு. வந்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நீங்கள் சேஃபாக இருக்கீங்க, நீங்கள் வந்து உங்களுடைய கேம்புக்குள்ளே போயிருங்க, ஆனால் நைட் டைமில் இந்த மாதிரி நிறையா உருவங்கள் அங்கங்கே தென்படும், தென்பட்டா உங்களுடைய தெர்மல் ஆக்டிவிட்டி, அதாவது கிளாஸ்லாம் வச்சுருக்கீங்களா, அந்த கிளாஸில் பாருங்கள், ஆரஞ்சு கலரில் ஹீட்டு தெரிஞ்சால் மட்டுமே தான் அவங்க வந்து மனுஷங்க. அப்படி ஹீட்டே தெரியல அப்படின்னா அவங்க மனுஷங்க கிடையாது. மனுஷங்க இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வரவே வராதிங்க. இது ரெகுலராக நடக்கிற ஆக்டிவிட்டி. நிறைய உருவங்கள் வந்து தெரியும். நீங்கள் அந்த உருவங்களை தேடி போனால் மட்டுமே தான் உங்களுக்கு ஆபத்து. ஆனால் அந்த உருவங்களை தேடி போகலை அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் இல்லை, நீங்கள் வந்து சேஃபாக இருப்பீங்க அப்படின்ற ஒரு மேட்டரை அந்த ஒரு ஃபக்கீர் பாபா வந்து சொல்லிடுறாருங்க. சொல்லிட்டு ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி போயிடுறாரு. ஸோ இந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா மைக்கேலுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தையை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த Afghanistan உடைய கேம்பும் முடிஞ்சதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கிறேன்னு சொல்லி ரிட்டையர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் இவர் வந்து உலகத்தை சுற்றுற ஒரு ட்ராவலராக மாறிட்டார். ஸோ ட்ராவலராக மாறி அதுக்கப்புறம் அந்த ஒரு கதையை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. பை the time அவர் வந்து பிரியாணியும் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு கைஸ். அவர் சாப்பிட்ட பிரியாணி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, வேறு லெவலாக இருந்தது. ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் சொன்னேன். ஆனால் யாருமே நம்புறதுக்கு ரெடியாக இல்லை. ஆனால் என்னுடைய நிகழ்வை நீங்கள் இவ்வளோ நேரம் உட்காந்து கேட்டீங்க, எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஸோ thank you அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எனக்கு என்ன தரமா ஒரு மைண்ட் ஃபீலிங்கு, ஐயா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு உலகத்தில் வேறு யாருடைய சேனல்லையுமே இருந்திருக்காது, தமிழ் சேனலில் கண்டிப்பாக இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த நிகழ்வு என்னுடைய சேனல் இருக்குதுன்னு நினைக்கிறதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை நீங்கள் எனக்கு சொன்னதுக்கு நான் தாங்க thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஒய்ஃப் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அவங்க ஹோட்டலில் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு பிரியாணி பார்சல் அப்படின்னு சொல்லி ஒரு பிரியாணியை பார்சல் வாங்கி அவர்கிட்ட கொடுத்துட்டு, ஓகே ஐயா விடை பெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் கிட்ட சொல்லிட்டு நான் வந்து கிளம்பி வந்துட்டேன். ஸோ இந்த ஒரு ஸ்டோரி நான் இது வரைக்கும் போட்ட எல்லா ஸ்டோரிஸோடைய டாப் நாச் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இந்த ஸ்டோரிக்காவது அட்லீஸ்ட் 3000 லைக்ஸ் அண்ட் 300 கமெண்ட்ஸ் கண்டிப்பாக போடுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. தயவுசெய்து போட்டுருங்கப்பா. ரொம்ப கஷ்டப்பட்டு வெள்ளைக்காரனெல்லாம் பிடிச்சி கதை கேட்டு சொல்கிறேன்ப்பா. இதுக்கு போடலன்னா வேறு எதுக்கு தான் போட போகிறீங்க? ஏன்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் கமெண்ட் தான் என்ன மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராகவே இருக்குது. இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை எனக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இல்லை என்னோட மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.